சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 17வது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி வேணுபுரம், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். நிலவும் புனலும் நிறைவாளரவும் இலகும் சடையார் கிடமாம் எழிலார் உலவும் வயலு கொளியார் முத்தம் விலகும் கடலார் வேணு புறமே. அறவார் கரவன் அமையார் திரள் தோள் குறவார் குழலாளொரு கூரனிடம் கரவாத கொடை கலந்தார் அவர்க்கு விரவாக வல்லார் வேணு புறமே. ஆகம் அழகாயவள் தான் வெறுவ நாகம் முறி போர்த்தவன் நுமிடம் போகம் தரு சீர்வயல் சூழ் பொழில்கள் மேகம் தவழும் வேணு புறமே. காச கடலில் விடமுண்ட கண்டத்து ஈசற்கிடமாவது இன்னரவ வாச கமலத்தனம் வந்திரைகள் வீசத்துயிலும் வேணு புறமே. அறையார் கலை சேர் அணமென் நடையை உரையா உகந்தான் உறையும் இடமாம் நிறையார் கமுகின் நிகழ்பாலையுடை விரையார் பொழில் சூழ்வேணு புறமே. ஒளிரும் பிறையும் முருகோவிளவின் தளிரும் சடைமேலுடையாள் இடமாம் நளிரும் புனலின் நலம் செங்கயல்கள் மிளிரும் வயல் சூழ்வேணு புறமே. ஏவும் படைவேந்தன் இராவணனை ஆவென்றலர அடர்த்தானிடமாம் தாவும் மறிமானொடு தன்மதியம் மேவும் பொழில் சூழ்வேணு புறமே.
கண்ணன் கடிமாமலரில் திகழும் மன்னல் இருவர் அறியா இறையூர் வண்ணச் சுதை மாளிகைமேல் கொடிகள் விண்ணில் திகழும் வேணு புரமே. போகம் அறியார் துவர்போர் துழல்வார் ஆகம் அறியா அடியார் இறையூர் மோகம் அறிவார் கலைமுத் தமிழ்நூல் மீகம் அறிவார் வேணு புரமே. கலமார் கடல்போல் வளமார் தருநல் புலமார் தரு வேணுபுரத் திறையே நலமார் தருஞான சம்பந்தன் சொன்ன குலமார் தமிழ் கூறுவர் கூர்மையரே. நலமார் தரு ஞான சம்பந்தன் சொன்ன குலமார் தமிழ் கூறுவர் கூர்மையரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுறை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.